உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எங்க கிட்ட பணம் பொருள் இருக்கு, ஆனா குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்ல.
வீட்டில் ஃபேமிலியில் ஒருத்தர் யாரன்னா ரூபி போடுங்க. கணவன் மனைவிக்கு ஒரு அந்யோன்யத்தியம், தீராத காதல், தீராத ஒரு அன்பையும் கொடுக்கக்கூடிய கிங் ஆஃப் ஸ்டோன்ஸ் இதுதான் ரோஸ் குவார்ட்ஸ். ஸ்டோனை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வராது. ருத்ராட்சத்திலே விசேஷமான ருத்ராட்சம் கௌரி சங்கர்னா இரண்டு முகம். இவங்க
5 முக ருத்ராட்சம் தான் எல்லாரும் பயன்படுத்தணும்னு சொல்றாங்கல்ல சார்.
இல்லை மேடம், அது வந்துட்டு ஒரு தப்பான கான்செப்ட். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சிவபகவானுக்கு தேன், அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராசி கற்கள் அப்படின்னாலே நவகிரக கற்கள் மட்டும்தான் அப்படின்னு நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க நேரத்துல அது இல்லை, அதை தாண்டி பலாயிரக்கணக்கான கற்கள் இருக்கு. எந்த கல்லை எப்படி பயன்படுத்தினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நேயர்களுக்காக பிரத்யேகமா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கும்.
உண்மையே சொல்லணும் அப்படின்னா உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது ராசி கற்கள் அப்படின்னா நவகிரகத்துக்கான கற்கள்.
அவ்வளோதான். ஆமாம்,
ஆனா இப்ப நிறைய கற்கள் எனக்கு தெரிய வருது. ஒவ்வொன்றும் வந்து என்ன விஷயத்துக்கு என்ன மாதிரியான கற்கள். நவகிரக கற்கள் அப்படின்னாலே நமக்கு வந்து பட்ஜெட் வைஸ் வந்து கொஞ்சம் அதிகமா போகும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோம்னா 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாய்க்கு கூட ராசி கற்கள் இருக்கு.
கற்கள் இருக்கு.
அது வந்து எந்த மாதிரி பயன்படுத்தினா நல்லதுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து கற்களை பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டா கற்களை பயன்படுத்துறாங்க. ஆனா மக்கள் கேட்கறது குடும்பத்துல வந்து சமாதானமே இல்லை, நிறைய கஷ்டமாவே இருக்கு. அதாவது பணம் பொருள் இருக்கு எங்க கிட்ட. இப்ப சமூகத்துல இருக்க நிறைய பேரோட பிரச்சனையே அதுதான். எங்க கிட்ட பணம் பொருள் இருக்கு, ஆனா குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ள வந்தாதான் சண்டையே வருது அப்படின்றாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க எப்படி சார் அணுகுறீங்க?
இப்போ நிறைய பேர் வீட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் திருமணம் ஆகி வெரி ஷார்ட் பீரியடு தான். 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சல், மன விரிசல்கள், ஒரு எண்ண வேறுபாடு இதெல்லாம் வந்துடுது.
ஆமா.
என்ன அப்படின்னா இதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. கணவன் மனைவிக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே நிறையா பரிகாரம் சொல்லியிருப்போம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கிறதுக்கு எல்லாமே. இப்போ அந்யோன்யத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த ரோஸ் குவார்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப அருமையான ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு விளக்கி விடுவாங்க ரோஸ் குவார்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா இதுதான் ரோஸ் குவார்ட்ஸ் உங்களுக்கு.
சார், ஸ்டோனுனாலே எல்லாரும் ரொம்ப குட்டியா மோதிரத்துல போடுற மாதிரி தானே சார் காட்டுவாங்க.
இந்த ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க இவ்ளோ பெருசு காட்டுறீங்க.
இது என்ன ஆக்சுவலாக கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு வீட்டில் வச்சிங்கனாலே போதும், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்கும்.
ஓ,
இதை நீங்கள் ஸ்டோனை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வராது. You will be soft.
எப்போ வந்துட்டு நம்ம மனசு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கோவப்படாமல் வந்துட்டு சாஃப்டாக தான் அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு வியாக்கியானம்னு சொல்லுவாங்க, தர்க்கங்கள் வந்துட்டு நடக்காது உங்களுக்கு. ஸோ இதில் மோதிரமும் பண்ணி போடலாம். எதுக்கு நான் சொன்னேன், இது வந்துட்டு ரொம்ப அஃபோர்டபுள். இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 500 ரூபா தான் இவ்வளோ பெரிய கல்.
ம். ஓ! அப்ப இத நம்ம மோதிரமா செய்யும் பொழுது கல்லுக்கு பெருசா விலையே வராது.
ஆமாம், விலையே வராது. நான் தான் சொன்னேன், இதெல்லாம் வந்துட்டு சீப் அண்ட் பெஸ்ட் உங்களுக்கு. கல் பார்த்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபாய்க்கே ரோஸ் குவார்ட்ஸ் கிடைக்கும். நான் இவ்வளோ பெரிய கல்லே சொல்லிட்டேன், 500 ரூபா தான் இவ்வளோ பெரிய கல் உங்களுக்கு. ஸோ இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, அந்யோன்யம், அந்த குறைபாடுக்கெலாம் வந்துட்டு நம்ம ரோஸ் குவார்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். நிறையா விஷயங்கள் இருக்குது மேடம். 1 2 ஸ்டோன்லாம் கிடையாது. நம்ம வந்துட்டு இது எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த ரோஸ் குவார்ட்ஸ் சொல்கிறோம் உங்களுக்கு. அமித்திஸ்ட் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. அதே போல் கணவன் மனைவிக்கு என்ன அப்படின்னா ரூபி பெஸ்ட். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வீட்டில் ஃபேமிலியில் ஒருத்தர் யாருன்னா ரூபி போடுங்க,
ம். இது ராசி, நம்ம ராசி நட்சத்திரம் பார்க்க வேண்டாம்.
பார்க்க வேண்டாம் மேடம். ரூபிலாம் காமன் ஸ்டோன். நான் ஏற்கனவே சொல்லுவேன், ரூபி, எமரால்டு, எல்லோ சஃபர் இதெல்லாம் காமன் ஸ்டோன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ரோஸ் குவார்ட்ஸ் போடுங்க. இல்லை உங்களுக்கு ஒரு அந்யோன்ய குறைவு இருக்குது, பாண்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல்ல பாண்டு இருக்கணும் அப்படின்னா ரூபி ஆட்டம் ஒரு அருமையான ஸ்டோன் கிடையாது. நல்ல கணவன் மனைவிக்கு ஒரு அந்யோன்யத்தியம், தீராத காதல், தீராத ஒரு அன்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் எதுன்னு கேட்டிங்கன்னா கிங் ஆஃப் ஸ்டோன்ஸ் ரூபி தான் மேடம்.
ம்.
ஸோ ரூபி ஸ்டோன் ஆட்டம் ஒரு அருமையான ஸ்டோன் கிடையாது. கொஞ்சம் விலை உயர்ந்தது தான் ரூபி. இப்போ ஸ்டோன்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல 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 ரூபி கிடைக்கிறது கிடையாது. ரூபி நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்ல ரூபியாக போடுங்க. கணவன் மனைவிக்குள்ள மன உளைச்சல், பிரிவுன்ற எண்ணமே வராது.
ஓ!
நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், ரூபி போட்டிங்கன்னா பிரிவுன்ற எண்ணமே வராது. பாண்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்யோன்யம் வந்து எப்போ அந்யோன்யம் இருக்கோ அந்த இடத்துல குடும்பம் வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக ஓடும் உங்களுக்கு.
Okay sir. Sir, இப்ப நீங்க காமிச்சீங்க ரோஸ் குவார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் காமிச்சீங்க. இந்த ரோஸ் குவார்ட்ஸ் ஸ்டோன வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் சார்? இப்ப வீட்ல வைக்கணும்னு சொல்லிட்டீங்க. எங்க வேணா வீட்ல வைக்கலாமா?
எங்கே வேணால் வைக்கலாம் மேடம். கண்ணு விசிபிளாக இருக்கட்டும், ஒரு ஆளில் வைக்கலாம் நீங்கள். இப்போ வந்துட்டு நான் பெண்டுலம் போன வாட்டி கூட காட்டியிருப்பேன் உங்களுக்கு. ரோஸ் குவார்ட்ஸ்லேயே பெண்டுலம் வருது, ஜஸ்ட் 200 ரூபா தான்.
ம்.
இது வந்துட்டு you can carry. நீங்கள் ஒரு கீ செயினில் போட்டுக்கலாம். இப்போ 2 wheeler key chain, car key செயினில் போட்டுக்கலாம். கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா பேக்கில் வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரோஸ் குவார்ட்ஸை வந்துட்டு கேரி பண்ணிட்டு போகிறீங்களோ உங்களுக்கு வந்துட்டு எனிமிகள் இருக்க மாட்டாங்க.
ஓ!
ஆமாம், கண்டிப்பாக எனிமிகள் இருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட ஒரு மனசு வந்து சண்டை போடணும்னு வந்தான்னா கூட இந்த ஸ்டோன் வந்துட்டு அவங்களோட மனதை வந்துட்டு மாற்றி விட்டுடும் உங்களுக்கு.
ம்.
ஸோ அவ்வளோ ஒரு அருமையான சீப் அண்ட் பெஸ்ட், நிறைய பவரை வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஸ்டோன் தான் வந்துட்டு ரோஸ் குவார்ட்ஸ் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டோன்லேயே வந்துட்டு பப்புள்ஸ் கிடைக்கும். ஆமாம் ஆமாம், பப்புள்ஸ் கிடைக்கும்.
பபிள்ஸ் கிடைக்குமா?
ஒரு பேக்கெட்டே வந்துட்டு 700 ருபீஸ் தான்.
ஓகே.
ஒரு பேக்கெட்னா ஒரு பப்புள்ஸ் இருக்காது, மினிமம் 10 to 15 piece இருக்கும். பப்புள்ஸ்ன்னு பேர். அதில் நீங்கள் எப்பயுமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நான் விஷயம் சொல்லுவேன், சேவிங்ஸாக இருக்கட்டும், சேவிங்ஸ் வீட்டில் பணம் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, பணம் சேர்க்கறதாக இருக்கட்டும், எந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணுவதாக இருந்தாலும் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க.
ம்.
எப்பயுமே நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம சேவிங்ஸ் பீரோவில் பணத்தை வைக்கணும், இல்லை வந்துட்டு உண்டியில் வாங்கி உண்டிக்கு ஓடுவோம் தேடிட்டு போயிட்டு. கிடையாது. உங்களுக்கு பண நடமாட்டம் சேரணும், அன்பு வந்துட்டு அந்யோன்யம் இருக்கணும், வீட்டில் பொருளாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னீங்கன்னா கண்ணாடி குடுவைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, விசிபிளாக இருக்கணும். அந்த கண்ணாடி குடுவையில் வந்துட்டு நீங்கள் காயின்ஸை போடுங்க.
அந்த காயின்ஸை போட்டு அந்த கண்ணாடி குடுவையில் அந்த காயின்ஸை பார்த்துட்டே வாங்க. நீங்கள் எப்படி அந்த கண்ணாடி குடுவையில் காயின்ஸை நீங்கள் பார்க்கும்போது பொருளாதாரம் செழிப்படையுதோ, அதே போல் இந்த ரோஸ் குவார்ட்ஸில் பபுள்ஸ் வரும். இந்த பபுள்ஸை வந்துட்டு ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டுடுங்க, அழகாக விசிபிளாக இருக்கும். நல்ல பியூர் டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடி குடுவை நிறையா கிடைக்கும். பபுள்ஸ் வந்துட்டு 15 பவுல்ஸ் வந்துட்டு 700 ரூபாய் தான் உங்களுக்கு. ஸோ அந்த பபுள்ஸ் நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், இத்தினுண்டெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு பவுலில் போட்டிங்கன்னா அதே சஃபிஷியண்ட்டாக வந்துடும். அப்போ நீங்கள் அதை பார்க்கும்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்களும் அறியாமல் ஒரு வந்துட்டு மனது வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகும், ஒரு ஸ்மைல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படியே நம்ம புத்துணர்ச்சி வந்துட்டு கிடைக்கும் இந்த ஸ்டோனையும் அந்த காயினையும் பார்க்கும்போது. ஏன் அப்படிங்கன்னா அந்த காயினும் மனமாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
ஸோ நிறைய பேர் நினைக்கிறோம் சேவிங்ஸ் அப்படிங்கிற சும்மா கிடையாது. நான் இது உங்கள் இது மேலே ராதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு உண்டியில் காசு போடணும், பீரோவில் எடுத்துன்னு போய் போடணும், இல்லை நம்ம பேங்க்கில் சேவ் பண்ணணும்னு கிடையாது. ஒரு டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடி குடுவையில் வந்துட்டு காயின் எவ்வளோக்கு எவ்வளோ கிடைக்குதோ அந்த காயினை வந்துட்டு ஃபுல்லாக போடுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டே வாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பார்க்குறீங்களோ நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒரு அதை நீங்கள் போட்டிருக்க அந்த லெவல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதம் 2 மாதத்துலேயே 10 மடங்கு டெவலப் ஆகிடும்.
ம்.
ஸோ அவ்வளோ வீரியம் இருக்குது இந்த ரோஸ் குவார்ட்ஸு இந்த காயின்ஸ்க்கெலாம். ஆனால் அதுக்கு எது இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி குடுவை.
ஓகே. நம்ம விஷன் அது மேல படணும்.
ஆமாம் ஆமாம், அந்த கண்ணாடி குடுவைக்கு வந்துட்டு கண்ணாடின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொல்லுவேன், கோயிலில் கூட கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க அப்படின்னு.
ஆ.
கண்ணாடிக்கு வந்துட்டு ஒரு மகத்துவம் இருக்குது உங்களுக்கு. மனிதனை வந்துட்டு எப்படியாப்பட்ட மனிதன் கோபத்தில் இருக்கும் கூட இப்படி திரும்பி பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் மிரர், கண்ணாடி. ஸோ அந்த கண்ணாடி குடுவையில் நீங்கள் ஒரு பொருள் வைக்கும்போது நம்ம ஃபிஷ் டேங்க் கூட சொல்லுவோம்.
ஆ.
ஏன் ஃபிஷ் டேங்க் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் வந்து ஃபிஷ்ஷால் செகண்டரி, அந்த குடுவைக்கு தான் முதன்மையான மரியாதை. ஸோ அதுதான் அதை பாதுகாக்குது உங்களுக்கு. ஸோ அந்த கண்ணாடி அப்படின்னும் போது அதுக்கு ஒரு மகத்துவம் உங்களுக்கு. ஸோ அந்த கண்ணாடி குடுவையில் காயின், அந்த ரோஸ் பபுள்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, பபுள்ஸ் கிடைக்கும் ரொம்ப கம்மி ரோஸ் பபுள்ஸு.
ம்.
நான் தான் சொன்னேன் 15 பீஸே 700 ரூபா தான். ஸோ அந்த பபுள்ஸ் வாங்கி போட்டு நீங்கள் பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கும், பாச பிணைப்பு இருக்கும், உங்களுக்கு சண்டை வராது.
ம்.
ஸோ அதே போல் வீட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பீஸ்ஃபுல்லான ஒரு எப்பயுமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலை வந்துட்டு நிறுவம் வந்துட்டு. நான் இப்போ ஏன் இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக ரோஸ் குவார்ட்ஸ் சொல்கிறேன்னா, இது இன்னி மட்டும் நிறைய பேருக்கு கொடுத்துருப்பேன், இன்னி மட்டும் கம்ப்ளைண்ட்டே கிடையாது.
கணவன் மனைவி பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து ஸ்டோன்ஸா நீங்க இப்ப ரெமெடி சொல்லிட்டீங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து கடவுள் நம்பிக்கையில ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் சார்?
நல்ல அருமையான கேள்வி மேடம். ஆக்சுவலாக ஸ்டோன்ஸ் வந்துட்டு சிலர் ட்ரஸ்ட் பண்ணுவாங்க, சிலருக்கு இன்றைக்கும் என்னடா கல்லில் என்னடா ஒரு போய் ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஸோ இந்த கல்லில் மகத்துவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு அருமையான பரிகாரம் இருக்குது. என்ன அப்படின்னா ருத்ராட்சத்திலே விசேஷமான ருத்ராட்சம் என்ன அப்படிங்கிறது கௌரி சங்கர். கௌரி சங்கர்னா 2 முகம்.
ம். ஆ.
ஏன்னா அதில் என்ன அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லுவோம், சிவன் பார்வதினு சொல்லுவோம். ஸோ கௌரி சங்கர்னு கேட்டால் எல்லாருக்குமே தோணும், அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லலாம். ஆனால் கரெக்டான சரியான பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கௌரி சங்கர். இந்த கௌரி சங்கர் வாங்கி ஒன்று கணவனோ இல்லை மனைவியோ குடும்பத்தில், ஏன்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இன்றைக்கி எல்லாம் போடுறாங்க, விமனும் போடுறாங்க, ஜென்ஸும் போடுறாங்க உங்களுக்கு. ஸோ ருத்ராட்சம் இவங்க
ஆனா 5 முக ருத்ராட்சம் தான் எல்லாரும் பயன்படுத்தணும்னு சொல்றாங்கல்ல சார்?
இல்லை மேடம், அது வந்துட்டு ஒரு தப்பான கான்செப்ட். அது காரணம் நான் என்னன்னு விளக்கிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு ருத்ராட்ச கடைக்கு போகிறீங்க, நீங்கள் அந்த ருத்ராட்ச கடையில் வந்துட்டு 10,000 ருத்ராட்சம் இருக்கும். 990 ருத்ராட்சம் 5 முகம் தான் இருக்கும்.
ம்.
காமன். ஏன்னா 50 ரூபா தான் 5 முகம் உங்களுக்கு, புரியுதுங்களா? ருத்ராட்சத்திலே ரொம்ப விசேஷமானது 2 முகம், அதுக்கு அடுத்து 6 முகம், அதுக்கு அடுத்து வந்துட்டு 9, 11.
ம்.
11எல்லாம் கிடைக்காது. 11லாம் ஒரு சில ஆயிரங்கள் நியர்லி லட்சத்துக்கிட்ட கூட போகும் உங்களுக்கு. ஸோ 5 முகம் வந்துட்டு காமன். ஸோ அதனால எல்லாருமே 5 முகம் போடுறாங்க. 5 முகம் போடுறதுனால பஞ்சபூதம் ரிலேட்டட் டு பஞ்சபூதம் உங்களுக்கு. ஸோ இது ஈஸியாக கிடைக்குது, அஃபோர்டபுள். அஃபோர்டபுள்னும் போது எல்லாமே 5 முகம் போடுறாங்க. ஆக்சுவலாக ருத்ராட்சத்தில் எது விசேஷம்னு கேட்டிங்கன்னா 6 முகம் தான் விசேஷம்.
ம்.
அதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா 2 முகம் விசேஷம். ஒரு முகம் கிடைக்காது. ஒரு முகமும் ப்ரிஷியஸ் உங்களுக்கு. ஒரு முகம், 11 முகம், 9 முகம் ப்ரிஷியஸ். ஸோ நீங்கள் அப்போ இந்த நான் கௌரி சங்கர் சொன்னேன் பார்த்தீங்களா, கௌரி சங்கர் போடுங்க. கௌரி சங்கர் வந்துட்டு பிரியாது எப்பயுமே. கணவன் மனைவி அந்யோன்யத்தை கொடுக்கும் உங்களுக்கு கௌரி சங்கர். ஸோ இந்த கௌரி சங்கர் ருத்ராட்சம் வாங்கி கணவர் போடலாம், இல்லை மனைவி போடலாம். கணவர் போடுறது ரொம்ப உத்தேசம் உங்களுக்கு. போட்டாங்க அப்படின்னீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிரிவு ஏற்படவே ஏற்படாது. ஒரு தர்க்கம் நடந்தால் கூட இவங்க வாயிலிருந்து அந்த பிரிவு அப்படின்ற வார்த்தை வந்துட்டு கௌரி சங்கர் போட்டிருந்தா கண்டிப்பாக வராது. நான் இங்கேருந்து இது வெளிநாட்டுக்கெல்லாம் கொடுக்குறேன் கௌரி சங்கர். ஏன்னா ஒரு நல்ல குவாலிட்டி கிடைக்காது, எல்லாமே நம்ம கிடைக்குது. கொஞ்சம் சர்ச் பண்ணணும். அவசரப்பட்டு போனவொடனே இது கௌரி சங்கரான்னு வாங்கிடக்கூடாது. ஏன்னா டூப்ளிகேட் தான் நிறையா வருது ருத்ராட்சத்தில். ஸோ ஃபஸ்ட்டு கௌரி சங்கர் போடலாம். அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பிராயசித்தம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபகவானுக்கு வந்துட்டு தேன் வாங்கி கொடுக்கலாம்.
ஓ!
ஆமாம், சிவபகவானுக்கு வந்துட்டு நீங்கள், அதாவது 2 பேரும் கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து சிவபகவானுக்கு தேன், அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தேன் அபிஷேகம், தேன் வாங்கியும் கொடுக்கலாம்.
ம்.
அந்த அபிஷேகம் நீங்கள் பண்ணுறதுனால 100% வந்துட்டு உங்களுக்கு பலன் கொடுக்கும். கணவன் மனைவி பிரிவு, கணவன் மனைவி அந்யோன்யம், கணவன் மனைவி அந்யோன்யம் மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு சில குழந்தை பாக்கியம் இல்லைன்னா கூட பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்துட்டு கோயிலுக்கு தேன் வாங்கி கொடுக்கலாம். அந்த தேன் அபிஷேகம் பண்ணீங்கன்னா இன்னும் கூடுதலான பலனை வந்துட்டு கொடுப்பாரு உங்களுக்கு. தேனுக்கு வந்துட்டு ஒரு அபரிதமான பவர் இருக்குது உங்களுக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அதே போல் நான் ஏற்கனவே சொல்லுவேன், கணவன் மனைவி இந்த பிரச்சனை எதனால வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் செவ்வாய் தான்.
ம்.
ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரன், பெண்களுக்கு கலத்திரக்காரகன் வந்துட்டு செவ்வாய். அப்போ நீங்கள் இன்னும் உங்களுக்கு இந்த அந்யோன்யம் இது போல் குறைபாடுகள் வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சுக்கிரனுக்கும் வெள்ளை சொல்லுவோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு வெள்ளை பட்டு வந்துட்டு சுக்கிரனுக்கு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு வெள்ளை பட்டு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் செவ்வாய்க்கு இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பவழம் வாங்கி கொடுக்க முடியாது. பவழம் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னீங்கன்னா வெண்பட்டும் மெரூன் கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, மெரூன் கலர் வளையலும் கோவிலுக்கு துர்கைக்கு வாங்கி கொடுங்க. ஸோ இது ரெண்டும் நீங்கள் துர்கைக்கு வாங்கி, சுக்கிரனுக்கு வந்துட்டு வெண்கலர் பட்டு, மெரூன் கலர் வளையல் வந்துட்டு துர்கைக்கு, இது ரெண்டும் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த கணவன் மனைவி பிரிவு, வழக்கு, வியாஜியங்கள் இதெல்லாம் வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த சப்ரேஷன், அந்த எண்ணமே வந்துட்டு அவங்களுக்கு வராது.
சார். ம். சார், இப்ப கணவன் மனைவி பிரச்சனை இருக்குன்னா, நீங்க வந்து மனைவி அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க பவளம் பயன்படுத்தலாம், இல்ல தானம் கொடுக்கலான்றீங்க. சிலர் வந்து பவளத்தை தாலியில அணிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி அணிஞ்சிருந்தாலும் பிரச்சனை வராதா?
தாலியில் பவழம் போடுறவங்க அந்த குடும்பம் வந்துட்டு கஷ்டப்படாது மேடம். இது வந்துட்டு இந்த ட்ரெண்டை இன்னைக்கு விட்டுட்டாங்க. நான் அது ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த சேனல் மூலியமாகவே சொல்லிக்கிறேன். அதுக்கு நான் ஒருத்தர்கிட்ட பரிகாரம் பண்ணுறேன். ஈவன் வந்துட்டு அவங்க பிராமின் தான். அவர் கேட்குறாரு, நீங்கள் என் ஒய்ஃப் மாங்கல்யமே போட மாட்டேங்க சார், அப்புறம் அதில் எங்கேருந்து சார் பவழம் போடுது? ஏன்னா இன்றைக்கி ஒரு சில ட்ரெண்டை வந்துட்டு மாற்றுறாங்க, தவறு அது. ஆக்சுவலாக வந்துட்டு அந்த காலத்தில் உங்கள் அம்மாவாக இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும் மாங்கல்யத்தில் பவழம் போட்டிருப்பாங்க.
ம்.
இப்போ அந்த ட்ரெண்டே மாறிடுச்சு. பவழம் என்னன்னு கேட்டிங்கன்னா மனிதனோட பேக் போன், முதுகெலும்பு தான் பவழம். இந்த பவழத்தை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இன்னொரு வாட்டியும் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் பவழம் வந்துட்டு இருக்க வேண்டிய பொருள். பேக் போன், ரத்த ஓட்டம். செவ்வாய் யார்? வீரியம், பிளட்.
செவ்வாய் பகவானுக்குரியது.
ஆமாம். அப்போ வந்துட்டு மனைவி வந்துட்டு மாங்கல்யத்தில் பவழம் போட்டாங்கன்னா மனைவியோட கணவர் ஸ்தானம் யார்? செவ்வாய், பார்ட்னர். அந்த செவ்வாய் வந்துட்டு ஆக்டிவேட் ஆவார். கணவனுக்கு வந்துட்டு ஆயுள் கூடும், ஆக்டிவ் ஆவார்.
ம்.
எப்போ மனிதனுக்கு வந்துட்டு அந்த ரத்த ஓட்டம் ஓடினே இருக்கோ ஆக்டிவாக இருப்பாங்க. பணம் வந்துட்டு பேக் போனுன்னு கேட்டால் பணம் வந்துட்டு மல்டிப்புள் ஆகும். நிறைய பேர் நினச்சிருக்காங்க பணம் வந்துட்டு குரு கொடுப்பாரு, சுக்கிரன் கொடுப்பாரு அப்படின்னு. பொட்டன்ஷியல் யார் வந்துட்டு உங்களுக்கு பல்காக கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான்.
ம்.
இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் என்னென்ன பிஸ்னஸோ பண்ணுவீங்க, சாதாரணமாக இருப்பான், 2 ரியல் எஸ்டேட்டில் இறங்கியிருப்பான், 10 கோடி சம்பாதிச்சுட்டு இருப்பான். ஸோ செவ்வாய் தான் வந்துட்டு உங்களுக்கு பல்காக யார் பணம் கொடுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். மனிதனுக்கு முதுகெலும்பு எதுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். இது கணவன் அணைவதோட, கணவனுக்கும் ஆண்களுக்கும் கொடுக்குறோம். ஆனால் கணவன் அணைவதோட மனைவி அணிந்தாங்க அப்படின்னீங்கன்னா கணவருக்கு அந்த பலன் வந்துட்டு கூடுதலாக போய் சேரும். ஸோ பவழம் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாரும் போடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பவழம் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த வீட்டில் வந்துட்டு பொருளாதார நெருக்கடி, உடல்நல பாதிப்பு வந்துட்டு இருக்காது மேடம்.
ஓ!
ஆமாம், பவழம் அணிஞ்சிங்கன்னா உடல்நல பாதிப்பு வராது. புரியுதுங்களா? எப்பயுமே ஒரு விஷயம், அதாவது ரத்த ஓட்டம், இந்த ரத்த நாணங்கள், இதயம், இதுக்கெல்லாம் யார் அதிபதினு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். நீங்கள் இந்த இடத்துல ஆக்டிவாக பிரிஸ்காக இருந்தீங்கன்னா வேறு நோய் வருமா உங்களுக்கு? ஸோ நரம்பு, இதுக்கெல்லாம் அதிபதி வந்துட்டு செவ்வாய். உங்களுக்கு பிளட்டு உங்களுக்கு உள்ள ஃப்ளோ ஆகுது பார்த்தீங்களா, உங்களுக்கு சர்க்குலேஷன், பிளட்டு சர்க்குலேஷனுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். அப்போ ஒரு மனிதனுக்கு பேக் போனுன்னு நான் சொல்கிற காரணம் பவழம் தான். இந்த பவழத்தை யார் வந்துட்டு கெட்டிமாக பிடிக்கிறாங்களோ அந்த ஃபேமிலியில் வந்துட்டு கண்டிப்பாக ஃபினான்ஷியல் வந்துட்டு சூப்பராக இருக்கும். பொட்டன்ஷியல் ப்ராப்ளமே வராது மேடம். நான் அதை சேலஞ்சிங்காக சொல்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லி இன்றைக்கி பவழம் வந்துட்டு நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க.
Okay sir. அதாவது கணவன் மனைவி பிரச்சனைக்கு நம்ம எல்லாரும் நினைக்கிற தீர்வுகளை தாண்டி இன்னைக்கு நீங்க சொன்ன தீர்வுகள் வந்து ரொம்ப எளிமையானதா இருந்தது. அது மட்டும் இல்லாம மக்களால செய்யக்கூடிய வகையில இருந்தது. கண்டிப்பா எங்களுடைய நேயர்கள் எல்லாருமே பயன்படுத்தி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
பாலா உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் 9566363971 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.